Hello viewers, welcome to News Now Tamil channel. இந்த வீடியோவில் நாம் உலகத்திலேயே மிகப்பெரிய பனிப்பாறை இப்போ நகரத் தொடங்கியிருக்கு. அது எங்கே மோதும், எப்போ மோதும், அதோட விளைவுகள் என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்டார்டிகா முழுவதும் பனியினால் உறைந்த கண்டம் அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த பனிக்கட்டி உடஞ்சி சின்ன சின்ன பீஸாக வர்றது தான் நம்ம பனிப்பாறைகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பனிக்கட்டியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருடம் ஒரு மிகப்பெரிய பனிப்பாறை ஒன்று உடஞ்சிது. சயின்டிஸ்ட் இதான் உலகத்திலே மிகப்பெரிய பனிப்பாறை அப்படின்னு சொன்னாங்க. அதோட பேர் A two three A iceberg. இந்த பனிப்பாறை இத்தனை வருஷமாக அதே இடத்துல தான் நின்றுச்சு. ஆனால் இப்போது சடனாக அது அங்கேருந்து உடஞ்சி நகர தொடங்கியிருக்கு. இது அண்டார்டிக் கடலோட நீரோட்டத்தோட அடிச்சிட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. இந்த பனிப்பாறையோட சைஸ் மூவாயிரத்து ஐநூறு ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ், அதாவது லண்டன் சிட்டியை விட இரண்டு மடங்கு பெரியது. சயின்டிஸ்ட் இந்த பனிப்பாறை எங்கே மோதும் அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்காங்க. சயின்டிஸ்ட் இந்த பனிப்பாறை சவுத் ஜார்ஜியாவில் போய் மோதும் அப்படின்னு கெஸ் பண்ணுறாங்க. சவுத் ஜார்ஜியா பென்குயின்களுக்கும் சீல்களுக்கும் ரொம்ப ஃபேமஸான பிளேஸு. இங்கே தான் இதுங்க ப்ரீடிங் பண்ணும். இந்த சவுத் ஜார்ஜியா ஐலாண்டில் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி மூணு மில்லியன் ஜோடி பென்குயின்ஸ் இருக்குது. உலகத்திலே அதிக அளவு பென்குயின் காலனி இருக்கிற இடம் இதுதான். அதே போல் கிட்டத்தட்ட அஞ்சு மில்லியனுக்கும் மேலே சீல் இருக்குது. கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக எங்கேயுமே நகராமல் இருந்த அந்த பனிப்பாறை இப்போ நகர ஆரம்பித்ததுனால, மோத போகிறதுனால என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த பனிப்பாறை சவுத் ஜார்ஜியாவில் மோதுறதுனால பென்குயின்கள் தன்னோட குட்டிகளுக்கு ஃபீடிங் பண்ணுறதுக்கு டைம் அதிகமாக எடுக்கும். இதனால அதிக அளவில் பென்குயின் குட்டிகள் இறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே நிலமை தான் சீல்களுக்கும். காரணம், பென்குயின்களும் சீல்களும் இனிமே குட்டிகளுக்கு உணவு கொடுக்கணும் அப்படின்னா இந்த பனிப்பாறையை கடந்து தான் அது போகணும். இது லண்டனை விட இரண்டு மடங்கு பெரிய பனிப்பாறை. இந்த சம்பவம் இன்னும் ரெண்டு வாரத்திலேருந்து நாலு வாரத்துக்குள்ளே நடக்கும். சில சமயங்களில் இது சவுத் ஜார்ஜியாவில் இடிக்காமல் நகர்ந்து போய் அண்டார்டிக் ஓஷனில் கலக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பனிப்பாறை மோதுறதுனாலையும் சில நல்ல விஷயங்களும் நடக்குது. கடலில் இருக்கிற பிளாங்க்டன் எக்கோசிஸ்டம் இதனால் இம்ப்ரூவ் ஆகும். இந்த பிளாங்க்டனை தான் நீல திமிங்கலங்கள் அதிகமாக சாப்பிடும். அதனால் திமிங்கலங்களுக்கு நல்ல உணவு கிடைக்கும், திமிங்கலங்கள் அதிகமாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இன்னும் லேட்டஸ்ட்டான நியூஸை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது NEWS NOW Tamil.